ரவுண்ட் ஷேப்பில் இருக்க டப்பா தான் எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி தலைகீழ கவுத்துட்டு நீங்கள் வந்து சென்டரில் ஒரே ஒரு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி நமக்கு ரெண்டு பீஸாக கிடைக்கும். இது இருக்கட்டும். இதுக்கப்புறமா ஒரு பெரிய கேலண்டர் அட்டை எடுத்திருக்கேன். இதில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ரெண்டு பாக்ஸை இந்த மாதிரி நம்ம வந்து செட் பண்ணிக்க போகிறோம். சைடில் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஒன்று கீழே ஒன்று வைக்கிறப்போ நீங்கள் கொஞ்சம் மேலே தள்ளி வச்சாதான் ரெண்டாவது இருக்கிறத யூஸ் பண்ண முடியும். ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ஒன்று இந்த சைட்லையும் லெஃப்ட் சைட்லையும் இன்னொன்று ரைட் சைடில் கொஞ்சம் மேலே தள்ளி வச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போ ரெண்டையுமே வந்து யூஸ் பண்ணலாம். நமக்கு மேலே உள்ள டிசைனுமே தெரியும் கேலண்டரில் இருக்கிறது. அதை நம்ம மறைய வேணாம்னு நினச்சோம்னா இந்த மாதிரி நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் அந்த க்ளூ கன் யூஸ் பண்ணி தான் ஒட்டி விட்டுக்கிறேன். நல்லா ஸ்டிஃபாக ஒட்டிடும். அந்த க்ளூ வந்து ஹீட் குறையிறதுக்குள்ளே ஒட்டி விட்டுட்டோம்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஹீட் குறைஞ்சிருச்சுனா தான் வந்து டக்குன்னு கலந்து விழுந்துரும். ஸோ நீங்கள் ஃபெவி பாண்டியில் எது வேணாலும் போட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிட்டிங்கன்னா ஸ்டிஃபாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஆணியில் ஹேங் பண்ணி விட்டுட்டோம்னா போதும். இதை சூப்பரான ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுறதா இருந்தால் ஸ்பூனு நைஃப் போட்டு வைக்கலாம். இல்லை நீங்கள் ஹாலில் வந்து போஸ்ட் கார்டு, பால் அட்டை, கரண்ட் பில் அந்த மாதிரி அட்டையெல்லாம் வந்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.